டிரம்ப் வரி விதிப்பு விளைவு இந்திய உற்பத்தியை அதிகரிக்கும் ஆப்பிள், சாம்சங். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தனது நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடுகளுக்கு கூடுதல் ஏற்றுமதி வரிகளை விதித்துள்ளார். இந்த அறிவிப்பு உலகெங்கும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பல நாடுகள் டிரம்பின் இந்த அறிவிப்பை அமெரிக்கா தொடுத்துள்ள வர்த்தக போர் என குறிப்பிட்டுள்ளன. அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பிற்கு பிறகு இப்போது சீன பொருட்களுக்கு ஐம்பத்து நான்கு சதவீத வரியும், வியட்நாமிய பொருட்களுக்கு நாற்பத்தாறு சதவீதமும், இந்திய ஏற்றுமதிகளுக்கு இருபத்தாறு சதவீதமும் அதிக வரியாக விதிக்கப்படுகின்றன. இந்நிலையில் மேற்கண்ட மூன்று நாடுகளில் இந்தியாவுக்கு விதிக்கப்படும் வரி குறைவு என்பதால் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான உற்பத்தி தளமாக இந்தியா உருவெடுத்துள்ளது. டிரம்ப் அறிவித்த அதிக இறக்குமதி வரிகளுக்கு நேரடி பதிலடியாக இப்போது ஆப்பிள் மற்றும் சாம்சங் நிறுவனங்கள் தங்கள் உலகளாவிய உற்பத்தியில் பெரும் பகுதியை இந்தியாவிற்கு மாற்றுவது குறித்து பரிசீலித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் ஆப்பிள், சாம்சங் நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கும் தங்கள் ஆலைகளில் உற்பத்தியை அதிகரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதில் இந்தியாவின் போட்டியாளர்களான சீனா மற்றும் வியட்நாம் அதிக இறக்குமதி வரிகளை எதிர்கொள்வதால் இந்தியா இதன் மூலம் ஒரு நன்மையை பெற வாய்ப்புள்ளது. ஆப்பிள் நீண்ட காலமாக இந்தியாவில் ஐபோன்களை உற்பத்தி செய்து வருகிறது. ஆப்பிள் தொழில்நுட்ப நிறுவனம் இப்போது சீன உற்பத்தி வரிகளை சார்ந்திருப்பதை இனிமேல் குறைக்கக்கூடும் என்று the Times of இந்தியாவின் புதிய அறிக்கை தெரிவிக்கிறது. ஐரோப்பா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் ஆசியா போன்ற பிற சந்தைகளில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் தேவை இப்போது சீன தொழிற்சாலைகளிடமிருந்து பூர்த்தி செய்யப்படுகின்றன. இப்போது வரி உயர்வு பிரச்சினையால் இந்தியாவின் தொழிற்சாலைகள் அமெரிக்காவிற்கு மட்டுமே ஏற்றுமதி செய்ய அதிக அளவில் பயன்படுத்தப்படும். ஒரு வகையில் இது இந்தியாவில் ஐபோன் உற்பத்திக்கான குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக அமையும் என்றும், ஆப்பிள் இந்த யுத்தியை தொடர்ந்து கடைபிடிக்க முடிவு செய்தால் இந்தியாவில் இது மிகப்பெரிய விரிவாக்கத்திற்கு வழிவகுக்கும் என்று தொழில்துறையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக the Times of India பத்திரிகை கூறியுள்ளது. தற்போது இந்தியாவில் ஐபோன்கள் ஃபாக்ஸ்கான் மற்றும் டாடாவால் அசெம்பிள் செய்யப்படுகின்றன. டாடா எலக்ட்ரானிக்ஸ் இப்போது உற்பத்தியில் தனது தடத்தை விரிவுபடுத்தி வருகிறது. முன்பு இத்துறையில் ஜாம்பவான்களாக இருந்த விஸ்ட்ரான் மற்றும் பெகாட்ரான் நிறுவனங்களை டாடா எலக்ட்ரானிக்ஸ் கையகப்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட், சவுதி அரேபியா மற்றும் பிரேசில் போன்ற பிற நாடுகளையும் தனது சந்தைக்குள் கொண்டுவர ஆப்பிள் மதிப்பீடு செய்து வருகிறது. அங்கு கட்டணங்கள் பத்து சதவீதம் என்ற ஒப்பீட்டளவில் குறைவாக உள்ளன. எனவே இந்தியாவில் தனது தொழில்களின் விரிவாக்கத்திற்கு அது முக்கியத்துவம் கொடுக்க இருப்பதாக தெரிகிறது. யுஏஇ மற்றும் சவுதி அரேபியா மற்றும் பிரேசில் இவை அனைத்தும் பத்து சதவீத அமெரிக்க கட்டணங்களை கொண்டுள்ளன. என்றாலும் புதிய உற்பத்தி மண்டலங்களை உருவாக்க ஆப்பிள் இந்த நாடுகளுக்கு செல்லவில்லை என்றால் இந்தியாவில் மட்டுமே ஆப்பிள் நிறுவனத்தின் குறிப்பிடத்தக்க விரிவாக்கம் இருக்கும் என்று அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற எந்தவொரு விரிவாக்கமும் ஃபாக்ஸ்கான் மற்றும் டாடாவிலிருந்து புதிய முதலீடுகளை கொண்டுவரும். மேலும் அமெரிக்காவிற்கு ஐபோன்களின் ஏற்றுமதி இந்த நிதியாண்டிற்கான தற்போதைய மதிப்பீட்டான பத்து பில்லியன் டாலர்களை தாண்டி வளரக்கூடும். நிலைமை சீராகவே உள்ளது என்றும் அமெரிக்காவிற்கும் பிற நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் எவ்வாறு விரிவடைகின்றன என்பதை பொறுத்து இதன் விரிவாக்க திட்டங்கள் இருக்கும் என்றும் தெரிவித்தார். சாம்சங் நிறுவனம் நீண்ட காலமாக வியட்நாம் உற்பத்தி மையத்தை மிகப்பெரிய அளவில் நம்பியிருந்தது. ஆனால் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு கொள்கையால் தற்போது அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது. சாம்சங் நிறுவனம் வியட்நாமிலிருந்து சுமார் ஐம்பத்தைந்து பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள மின்னணு சாதனங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. ஆனால் அதிக வரிகள் காரணமாக அது இந்தியாவை நோக்கி நகரக்கூடும் என தெரியவந்துள்ளது. வியட்நாமிலிருந்து அதிக வரி விதிப்பில் ஏற்றுமதி செய்வதை விட இருபத்தாறு சதவீத வரியில் இந்தியாவிலிருந்து தற்காலிகமாக அனுப்புவது சாம்சங் நிறுவனத்திற்கு சிறப்பாக இருக்கும். வியட்நாம் அரசாங்கம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் வரை இது ஒரு தற்காலிக நடவடிக்கையாக இருக்கும். என்றாலும் இது மேக் இன் இந்தியாவுக்கு அதிக முக்கியத்துவத்தை சேர்ப்பதாக அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். சாம்சங் ஏற்கனவே அதன் நொய்டா தொழிற்சாலையில் கேலக்ஸி எஸ் டுவெண்டி ஃபைவ் மற்றும் ஃபோல்ட் போன்ற முக்கிய மாடல்களை தயாரிக்கிறது. மேலும் நிறுவனம் இப்போது குறுகிய காலத்தில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவை மையமாக கொண்ட உற்பத்தியை இன்னும் துரிதப்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிகரித்து வரும் உற்பத்தி செலவுகளை சமாளிக்க ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் அமெரிக்காவில் முப்பது நாற்பது சதவீதம் விலைகளை உயர்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம் என்று ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. அதாவது அமெரிக்க நுகர்வோர் விரைவில் ஐபோன், ஐபேட் மற்றும் மேக்புக் போன்ற தயாரிப்புகளுக்கு அதிக பணம் செலுத்த வேண்டியிருக்கும். இவற்றை புரிந்து கொண்டு இந்த நிறுவனங்கள் செயல்பட்டால் இது இந்தியாவில் உள்ள அவற்றின் உற்பத்தி நிறுவனங்களுக்கு அனுகூலமாக அமையும் என்றும் ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.